ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான வரி விதிப்பு. இப்படி பாரபட்சமான இந்த வரி வசூலை தடுக்கிற வகையில தமிழ்நாடு அரசு கிராமப்புறங்கள்ல இருக்கிற வீடுகளுக்கு சதுரடி கணக்குல வரியை வசூலிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடி உத்தரவு போட்டிருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத விரிவாகவும் விரைவாகவும் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். உள்ளாட்சி ஊராட்சி அமைப்புகள் சார்ந்த விஷயங்களை உடனே தெரிஞ்சுக்கிற மாதிரி ஏற்கனவே ஒரு ஆப் ஒன்ன பஞ்சாயத்து ராஜ் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அந்த ஆப்பை பத்தி நம்ம விரிவான ஒரு காணொலி போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க அந்த காணொலி பார்க்கலன்னா பாத்துருங்க. காணொலிக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மேல ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். தமிழ்நாட்டுல கிராமப்புறங்கள்ல இருக்கிற அனைத்து வீடுகளுக்கும் அந்தந்த பஞ்சாயத்து நிர்வாகமே வரி வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில 12,500 பஞ்சாயத்துகள் சார்பா 1,86,54,861 வீடுகளுக்கு இந்த வகையில வரி வசூல் செய்யப்படுது. உதாரணத்துக்கு 500 சதுரடி இருக்கிற ஒருத்தருக்கு பஞ்சாயத்து தீர்மானத்தின்படி சதுரடிக்கு 50 பைசா வீதம் 250 ரூபாய் வரி வசூல் பண்ணணும். ஆனா சில பஞ்சாயத்து நிர்வாகம் தங்களுக்கு வேண்டியவங்க அப்படின்னு 100, 150, 200ன்னு வரி வசூல் பண்றாங்க. அது போக அதே 500 சதுரடி இருக்கிற இன்னும் சில பேர்கிட்ட அந்த தொகையை கூடுதலா வாங்குறது, 500, 1000, 1500, 2000, 5000ன்னு இஷ்டப்படி வாங்குறது. அப்போ 500 சதுரடி இருக்கிற ஒருத்தருக்கு 100, 100, 150, 200லயும் வரி வசூல் பண்றாங்க, அதுவே கூடுதலாகவும் வரி வசூல் பண்றாங்க. அப்போ இந்த வரி வசூல் பண்றதுல நிறைய முரண்பாடு இருக்கிறதா இது சார்ந்த நிறைய புகார்கள் தமிழக அரசுக்கு போயிருக்கு. அதனால இதுக்கு நடவடிக்கை எடுத்து பாரபட்சம் இல்லாம எல்லாருக்குமே அந்த ஒரே மாதிரியான வரியை கொண்டு வரணும், சொத்து வரியை கொண்டு வரணும், அதுல ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. இதை கட்டாயமாவும் மாத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில குடிசை வீடுலாம் இருக்குல்ல, அந்த வீடுகளுக்கு சதுரடிக்கு 40 பைசாவும், ஆஸ்பெஸ்ட் ஷீட்டு ஓட்டு வீடுலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வீடுகளுக்கு சதுரடிக்கு 60 பைசாவும், காங்கிரீட் போட்டு தளம் போட்ட வீடு இருக்குல்ல, அந்த மாதிரி வீடுகளுக்கு சதுரடிக்கு 1 ரூபாயுமா இந்த சதுரடி கட்டணம் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதனால யாரெல்லாம் கம்மியா கட்டியிருக்கீங்களோ அவங்க கூடுதலா கட்டுற மாதிரி இருக்கும், யாரெல்லாம் கூடுதலா கட்டியிருக்கீங்களோ அவங்க சரியான அமௌண்ட்டை கட்டுற மாதிரி இருக்கும். இதற்கான சீராய்வு ஒரு ஒரு பஞ்சாயத்துலையுமே நடக்க போகுது. ஏற்கனவே உள்ளாட்சி அமைப்புகளோட பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. இப்போ வீடியோ கண்ட்ரோல்ல தான் உள்ளாட்சி அமைப்புகள்லாம் இருக்கு. அப்போ இப்ப இருந்தே இந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்திட்டா தேர்தலில் யாரு போட்டிட்டு தலைவராக வராங்களோ அவங்க அதை சரியா கொண்டு போவாங்க, இந்த விஷயத்த நடைமுறைப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி அரசு நம்பப்படுறதா சொல்லப்படுது. அப்புறம் ஊராட்சி அமைப்புகளுக்கு உட்பட்ட தொழிற்சாலைகள், சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு சர்சார்ஜா 40ல இருந்து 50% கூடுதல் கட்டணம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இதுக்கப்புறம் வீட்டு வரியை கட்ட போற ஒவ்வொருத்தருமே இந்த விஷயத்தை கவனத்துல வச்சுக்கோங்க. நீங்க குடிசை வீடா இருந்தா எவ்வளவு கட்டணும்? 40 பைசா சதுரடி. இதுவே உங்களுக்கு ஆஸ்பெஸ்ட் ஷீட் போட்ட ஓட்டு வீடா இருந்தா என்ன பண்ணணும்? சதுரடிக்கு 60 பைசா. அதுவே காங்கிரீட் வீடா இருந்தா சதுரடிக்கு 1 ரூபாய். இதை சரியா கனெக்ட் பண்ணிக்கிட்டு நீங்க போயிட்டு வரியை கட்டினா போதும். கண்டிப்பா உள்ளாட்சி அமைப்புகளுக்கு, கண்டிப்பா நம்மளுடைய ஊராட்சிகளுக்கு நம்ம கொடுக்குற அந்த பணம் தான் வந்து நம்மளுடைய கிராம வளர்ச்சிக்கு வந்து பெரிதா உதவியா இருக்கு. அதனால வரியை கட்டிடுங்க, கண்டிப்பா கட்டிடுங்க. இன்னமும் இதே மாதிரி தான் பண்றாங்க, இது சார்ந்து நான் புகார் தெரிவிக்கணும், யாருக்கு இந்த புகாரை தெரிவிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்கிரீன்ல தெரியிற இந்த மெயில் ஐடிக்கும் மொபைல் நம்பருக்கும் நீங்க தாராளமா கூப்பிட்டு புகார் தெரிவிக்கலாம். இந்த அறிவிப்பை பத்தின உங்களுடைய கருத்து என்ன? இதை நீங்க வரவேற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா? இந்த கட்டணம் அதிகம் நினைக்கிறீங்களா, கம்மி நினைக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்க. நானும் அதை தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கேன். அது போக நான் முன்னமே வீடியோ தொடக்கத்திலே சொல்லியிருந்தேன், பஞ்சாயத்து ராஜ் மூலியமா ஒரு புதிய ஆப் ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஆப்ல உள்ளாட்சி சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம உடனே உடனே தெரிஞ்சுக்க முடியும். நம்ம கிராமத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, நடக்க போகுது, எது எதுக்கு எவ்வளவு எவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறாங்க, எவ்வளோ வாக்குகள் இருக்கு அப்படிங்கிற எல்லா தகவலுமே இந்த ஆப் மூலியமா தெரிஞ்சுக்க முடியும். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லயும் ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு புதுசாவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வரணும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க உதவி பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.